ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு சமையல், அதோட ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான காயெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அதாவது பச்சை மிளகாய் சேர்த்து சாம்பார். இது வந்து நார்மலாக எங்கள் ஊர் பக்கங்கள்லாம் வந்து பொதுவாக விரத நாட்களில் இதை போல் பண்ணுறது வழக்கம். அதாவது மிளகாத்தூள் சேர்க்காம பச்சை மிளகாய் சேர்த்து, மிளகாத்தூள்னால் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்போம். அதனால வந்து அது இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மிளகாய் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து பண்ணும்போது அது வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி அமாவாசை நாள், கார்த்திகை இந்த மாதிரி விரத நாட்களில் பொதுவாக அது போல் செய்வாங்க. ஸோ இடையில நார்மல் டேஸ்லேயும் செய்யலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நான் அந்த பச்சை மிளகா சாம்பார் வச்சுருக்கேன், அதோட அவியல் பண்ணியிருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா பேபி பொட்டேட்டோ வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இதுதான் வந்து சமையல். இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடுச்சு. அவியல் வந்து கொஞ்சம் கூடுதலாக பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா நைட்டுக்கு வந்து அடை செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அடையும் அவியலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளானு. அதனால் அவியலும் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் கூடுதலாகவே பண்ணியிருக்கிறேன். ஈவினிங் பார்த்திங்கனாக்கா காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்ருக்கேன். என் பசங்க வந்து காஃபி குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் மட்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காஃபி போட்டுட்ருக்கேன். நைட்டுக்கு வந்து அடைக்கி ஊற வச்சுருந்தேன். ஊ ஊற வச்சுட்டு அதையும் வந்து காஃபி குடிச்சிட்டு கையோட அரைச்சும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கனாக்கா நான் ஒரு விஷயம் நான் இங்கே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. அதாவது என்னோடய மகிழ்ச்சி மனதுக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம் அப்படின்னு சொல்லி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ட்ராவலில் தான் நடந்தது அந்த இன்சிடெண்ட்டு. இது உண்மையாக நடந்த சம்பவம். பார்த்திங்கனாக்கா நான் அதாவது நான் காலேஜ் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் கிளாஸ் கொஞ்ச நேரம் போயிட்டுருந்தேன். அப்போ வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி உட்காந்துருக்கும்போது ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் வந்து அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க ஏறுறாங்க ஏறினாக்கா அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா ஒரு இருபது வயசு போல் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த பொண்ணு ஒரு அதுக்கான உயரம் உடம்பு எல்லாமே இருக்குது. பட் வந்து அந்தளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லை. கொஞ்சம் வந்து அதாவது ஸ்பெஷல் சைல்டுமாங்களே, அது ஏதோ சம் டிஃபெக்ட்னால அந்த பொண்ணு அப்படி இருக்குது. ஸோ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை வந்து எப்படியாவது உட்கார வைக்கணுங்கிறதுக்காக அந்த ஃப்ரண்ட் சீட்டில் நான் உட்காந்துருக்க முன்னாடி சீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்க சூழ்நிலை என்னவோ தெரில, அவங்க வந்து இடம் தரலை. சரின்ட்டு இதை நான் பார்த்துட்ருக்கேன். சரின்னு நான் வந்து இங்கே உட்கார சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் எந்திரிச்சிட்டு இடம் கொடுக்குறேன். ஸோ வந்து அப்படி கொடுத்தது சரி, இதுதானே இன்சிடெண்ட்டு, இதில் வந்து உங்களுக்கு என்ன நிகழ்ச்சி, இதுதான் நிகழ்ச்சியானு நீங்கள் உடனே நினச்சிடாதீங்க. இது நிகழ்ச்சி இல்லைங்க, இதுக்கப்புறம் நடந்த சம்பவம் தான் வந்து என்னை வந்து ரொம்பவே நெகிழ்ச்சி அடைய செஞ்சது. சரின்னா அந்த அந்த பொண்ணு உட்காந்துட்டாப்புல, நானும் வந்து நின்றுட்டுருக்கேன். அந்த பொண்ணுக்கு பக்கத்துலேயே இன்னும் ஃபுல்லாக த்ரீ சீட்டடு அந்த சீட்டில் மூணு பேருமே உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து சீட்டு ஃபில் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பஸ்ஸு போகுது. அப்போ அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தவங்க அவங்க ஸ்டாப்பிங் வந்து இறங்கிடுறாங்க. ஸோ அந்த இடம் வந்து காலியாகுது. பட் நான் வந்து அதை கவனிக்கல, நான் பாட்டு நின்றுட்டு வரேன். ஸோ அந்த பொண்ணோட அம்மா வந்து என்னை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் உட்காருங்க, எனக்கு வந்து இற அடுத்த ஸ்டாப்பிங் நான் இறங்க போகிறேன், இல்லை நீங்கள் உட்காருங்க அப்படின்னேன். இல்லைம்மா நான் உட்காராதான் போனேன், பாப்பா தான் உங்களை கூப்பிட்டு உட்கார சொன்னிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க பாப்பான்னு சொன்னது அந்த பொண்ணை நான் இடம் கொடுத்தேன் இல்லையா, அந்த பொண்ணு வந்து அவங்கள உட்கார சொல்லு அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ எனக்கு டக்குன்னு ஒரு மாதிரி அந்த அந்த பொண்ணு வந்து நார்மல் ஒரு பர்சனாகவும் இல்லை. ஸோ அந்த குழந்தைக்கு நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு உடனே உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசு இருந்தது பார்த்திங்களா. அந்த நேரம் எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரில. ஒரு செகண்ட் என்னால் அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, நான் நிஜமாலுமே அடுத்த ஸ்டாப்பிங் நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங், அதனால் இல்லைம்மா நான் இறங்க போகிறேன், நீங்கள் உட்காந்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சொல்லிட்டேன். எனக்கு அது அதாவது நம்ம நம்ம எதிர்பாராமல் தான், நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் ஒரு உதவியை செய்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு நமக்கு ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும்போது அதனோட ஃபீலிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. சரி, அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சரி, உங்கள்கிட்ட பேசிகிட்டே அடை செஞ்சாச்சு, மதியம் செஞ்ச அவியலும் வச்சாச்சு. அதோட கொஞ்சமாக சட்னியும் அரைச்சிருந்தேன் அன்னைக்கு, அதையும் வச்சு மதியம் சரி சாரி நைட்டு வந்து சாப்பாடையும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.